அரக்கோணத்தில் MRF தொழிற்சாலையை சுற்றியுள்ள போராட்டம் வேகமெடுத்த நிலையில் அதிமுக MLA Ravi, முன்னாள் MP அரி உள்ளிட்ட 13 பேர் கைது செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இச்சிப்புதூரில் இயங்கும் MRF ஆலையில் தற்காலிக தொழிலாளர்கள் வேலை நிறுத்தம் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்து கடந்த சில நாட்களாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த போராட்டத்திற்கு ஆதரவாக இன்று காலை தொழிற்சாலை நுழைவாயிலில் கூட்டம் நடத்த அதிமுக MLA Ravi, முன்னாள் MP அரி, ஒன்றிய செயலாளர் பிரகாஷ் உள்ளிட்டோர் வருகை தந்தார்கள். ஆனால் நீதிமன்றத்தால் அங்கு கூட்டம் நடத்த தடை விதிக்கப்பட்டுள்ளது என காவல்துறையினர் எச்சரித்தார்கள். இந்த தடை எச்சரிக்கையை மீறி போராட்டத்தில் ஈடுபட்டதற்காக மூவரும் உட்பட 13 பேர் கைது செய்யப்பட்டார்கள். கைது செய்யப்பட்டவர்கள் வேனில் அழைத்துச் செல்லப்பட்டு சாலை கிராமத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் காவலில் வைக்கப்பட்டுள்ளார்கள். இந்த நடவடிக்கை அதிமுகவினர் மத்தியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.